வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். மாநில அரசுகளுக்கு கூடுதல் வரி பகிர்வாக ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்காக எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். நாட்டில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்குகின்றன. பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று பூட்டானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மாநில அரசுகளுக்கு கூடுதல் வரி பகிர்வாக ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. இதுகுறித்து நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநில அரசுகள் பல்வேறு சமூக நல மற்றும் கட்டமைப்பு வளர்ச்சித் திட்டங்களை திறம்பட மேற்கொள்ளும் வகையில் இந்த வரி பகிர்வு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதியன்று வரி பகிர்வாக எழுபத்து ஓராயிரத்து அறுபத்து ஒரு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டதாகவும், அந்த மாதத்தில் மட்டும் மூன்று தவணைத் தொகையை மாநில அரசுகள் பெற்றுள்ளதாகவும் மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதமாக உள்ளது நமது பொருளாதாரத்தின் வலிமையை உணர்த்துவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், விரைவான பொருளாதார வளர்ச்சியை தொடர்ந்து பராமரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களின் சிறப்பான வாழ்க்கையை உறுதி செய்வதற்காகவும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கும் இந்த நடவடிக்கை உதவிடும் என்று திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற சர்வதேச பெருங்கடல் அறிவியல் மாநாட்டின் நிறைவு விழாவில் அவர் உரையாற்றினார். மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்காக இதுவரை இல்லாத அளவிற்கு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் கடற்பாசி பூங்கா ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு எல் முருகன் கூறினார். நாட்டில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடப்பு நிதியாண்டில் இதுவரை ஏழு புள்ளி மூன்று ஏழு பில்லியன் டாலர் அளவிற்கு மின்னணு பொருட்களை தமிழகம் ஏற்றுமதி செய்துள்ளதாக கூறியுள்ளார். இது நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் முப்பத்து இரண்டு புள்ளி ஐந்து இரண்டு சதவீதம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இம்மாத இறுதிக்குள் தமிழகத்தில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி ஒன்பது பில்லியன் டாலராக அதிகரிக்கும் என்றும் திரு டி ஆர் பி ராஜா நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
நான் முதல்வன் திட்டம் தற்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தொழிற்பயிற்சி நிலையங்கள், பள்ளிகளிலும் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். கோவையில் இந்த திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கி அவர் பேசினார். அரசு பள்ளி மாணவர்களின் கற்றல் திறன் மற்றும் அறிவாற்றலை கண்டறிந்து அதற்கேற்ப பயிற்சிகளை வழங்க நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழகத்தில் புத்தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்து அறுநூறாக அதிகரித்துள்ளது என்று மாநில சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினைந்து மகளிர் புத்தொழில் நிறுவனங்களுக்கும் பதினைந்து தொழில் வளர் காப்பகங்களுக்கும் எண்பத்தொன்பது லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் நிதியுதவியை அவர் வழங்கினார். மாணவர்கள் தொழில் முனைவோர்களாக உருவாகும் வகையில் பள்ளி, கல்லூரிகளில் தொழில் முனைவோர் பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் திரு அன்பரசன் குறிப்பிட்டார். தமிழகத்தில் காலியாக உள்ள இருநூற்று நாற்பத்து ஐந்து சிவில் நீதிபதிகள் பதவிகளுக்கான தற்காலிக தேர்வு பட்டியலை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதி திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு ராஜசேகர் அமர்வு இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. அதிக மதிப்பெண் பெற்ற விண்ணப்பதாரர்கள் பொதுப்பிரிவில் சேர்க்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறி இடஒதுக்கீட்டின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறி தேர்வு பட்டியல் ரத்து செய்யப்படுவதாக அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிய விதிகளை பின்பற்றி திருத்தி அமைக்கப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை அரசு பணியாளர் தேர்வாணையம் இரண்டு வாரங்களில் வெளியிட வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்குகின்றன. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த தேர்வினை ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதுகின்றனர். தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிளஸ் டூ இறுதித் தேர்வை அச்சமின்றி எதிர்கொண்டு தெளிவாக எழுத வேண்டும் என்று கூறியுள்ளார். தேர்வு என்பது மற்றுமொரு கல்வியியல் நடைமுறைதானே தவிர திறமையை எடைபோடுவதற்கான அளவுகோல் கிடையாது என்றும், எனவே எவ்வித பதற்றமும் வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பெற்றோரும் இதனை நன்கு உணர்ந்து தங்கள் குழந்தைகள் மீதான தேவையற்ற அழுத்தங்களை தவிர்த்து அவர்களது வெற்றிக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
சீமை கருவேல மரங்களை அகற்றுவதில் தமிழக அரசு முறையாக செயல்படவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு சதீஷ்குமார், திரு பரத சக்கரவர்த்தி அமர்வு ஒரு கிராமம் அல்லது பஞ்சாயத்தில் கூட சீமை கருவேல மரங்கள் அகற்றப்படவில்லை என்று குறிப்பிட்டனர். இவ்வழக்கின் விசாரணை இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் தமது கட்சிக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று விசாரிக்க உள்ளது. மக்களவைத் தேர்தல் குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படலாம் என்பதால் தங்கள் மனுவை விசாரிக்க வேண்டும் என்று திரு வைகோ கோரிக்கை விடுத்திருந்தார். இருவரிச் செய்திகள். யுக்ரைனுக்கு ஆதரவாக போரில் ஈடுபட மேற்கத்திய நாடுகள் ராணுவ வீரர்களை அனுப்பினால் அது அணு ஆயுத போருக்கு வழிவகுக்கும் என்று ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் எச்சரித்துள்ளார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஜப்பான் மற்றும் தென்கொரிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக வரும் ஐந்தாம் தேதி புதுதில்லியிலிருந்து புறப்பட்டுச் செல்கிறார். யுக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா ராணுவத்தில் போரில் ஈடுபடுத்தப்பட்டு வரும் இருபது இந்தியர்களை தாயகம் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கர்நாடக மாநிலம் தார்வாட் பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற இலக்கிய திருவிழா நிகழ்ச்சியில் மாநில அளவிலான மாணவர் மன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பரிசுகளை வழங்கினார். பெருநகர சென்னை மாநகராட்சியில் வட்டார அளவிலான மாவட்ட சுகாதார பேரவைக் கூட்டம் மேயர் திருமதி பிரியா தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே தனியார் கல்லூரியில் மத்திய இளைஞர் நலன் அமைச்சகம் நேரு யுவகேந்திரா சார்பில் மாணவர்களுக்கான நாடாளுமன்ற மாதிரி நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய அரசின் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து பயனடையுமாறு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கேட்டுக் கொண்டுள்ளார். தருமபுரியில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ள இடத்தை ஆட்சியர் திருமதி சாந்தி ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி இன்று தொடங்குகிறது. நேபாள நாட்டில் லலித்பூரில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா இன்று பூட்டானை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை மூன்று மணிக்கு தொடங்குகிறது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜோலி காயத்ரி இணை காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றுப் போட்டியில் இந்த இணை இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் சோனா ஹோரிங்கோவா கேத்தரினா ஜுசாகோவா இணையை வென்றது. இன்று நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டத்தில் இந்திய இணை சீனாவின் யி ஜிங் லி சூ மின் லூ இணையை எதிர்கொள்கிறது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் புனே அணி ஹரியானாவை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி இருபத்தைந்து ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. முதலில் பேட் செய்த தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று தொன்னூற்று நான்கு ரன் எடுத்தது. நூற்று தொன்னூற்று ஐந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பெங்களூரு அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்து ஒன்பது ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் உத்தரப்பிரதேசம் குஜராத் அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாநில அரசுகளுக்கு கூடுதல் வரி பகிர்வாக ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்காக எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். நாட்டில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்குகின்றன. பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று பூட்டானை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.